அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், கொஞ்ச நாள் என்ன ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு வச்சுக்கலாமே, அந்த டைமில் நம்ம மிஸ்கினுக்கும் விஷாலுக்கும் பயங்கரமான சண்டை வெடிச்சுது. துப்பறிவாளன் முதல் பாகத்தில் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருந்தவங்க துப்பறிவாளன் இரண்டாம் பாகத்தில் பார்த்தீங்கன்னா சட்டையை கிழிச்சிக்காத குறை தான். அவர் பார்த்தீங்கன்னா vishal மிஸ்கினை பற்றி பயங்கரமாக கிளியிலையும் கிழிச்சு ஒரு அறிக்கையை விட்டார். மிஸ்கின் மேடையிலேயே போட்டு வேற லெவலில் விஷாலை வெளுத்து வாங்கினாரு. பொறுக்கி பையன் சார் அவன், பொறுக்கி பையன் அப்படின்னு அவருக்கே ஒரு ஸ்டைலில் வந்து கண்டமேனி திட்டினாரு. அப்போது மிஸ்கின் அவர்கள் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணார். vishal நல்லா வந்தாங்க, நல்ல பையன்தான், அது எந்த தப்பும் கிடையாது, மாற்றம் சொல்லவே இல்லை. ஆனால் அவர் கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேரும் அவருக்கு தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. நான் இப்போ சொல்கிறேன், அந்த ரெண்டு பேரை நீ விரட்டி அடிக்கிறனா நீ நடுத்தருக்கு வந்துடுவ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லும் போது எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. ஆனாலும் கூட அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. வேற யாரு, நம்ம நடிகர்கள் நந்தாவும் ரமணாவும் தான். இவங்க ரெண்டு பேரும் எப்போ இந்த நடிகர் சங்க விஷயம் சார்பாக vishal கூட சேர்ந்து ரொம்ப நெருக்கமாக நட்பானாங்களோ அப்ப இருந்தே விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் தோல்விகள் அதிகமாயிடுச்சு. எப்பவும் வராத நிறைய சர்ச்சைகள் vishal மேலே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருந்த மிஸ்கின் கூடயே சண்டை பண்ணி விட்டாங்க அப்படிங்கிற அந்த பேச்செல்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சொன்னது பளிச்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த நடிகர் நந்தாவே சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விஷால ஹீரோவை வச்சு நானும் ரமணாவும் ஒரு படம் எடுத்தோம், லத்திங்கிற படம். சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் மூலமே எங்கள் மூணு பேருக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சு. அதாவது vishal என் கூடையும் ரமணா கூடையும் சண்டை போடுகிறாரு. அந்த படத்துக்கு அப்புறம் விஷால்கிட்ட நாங்கள் பேசி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அவர் கூட நாங்கள் தொடர்புலேயே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது விஷாலுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, அவருக்கு கண்ணு துடிக்குது, கை வராமல் போயிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரமணாவும் நந்தாவும் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எங்களை குற்றம் சாட்டினாங்க. அதாவது நாங்கள் அவர் கூட இருக்கும்போது ஒரு வேலி மாதிரி பார்த்துக்கிட்டோம், விஷாலை யாரு கூடயும் நெருங்க விடவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுல வைக்கிறாங்க. இது நூறு சதவீதம் பொய். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தோட உச்சக்கட்ட காமெடி அப்படின்னு சொல்லலாம். இதில் எதுவுமே உண்மை கிடையாது. லத்தி படம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆக போகுது. அப்போவே பார்த்தீங்கன்னா விஷாலோட நட்பை நாங்கள் துண்டித்து விட்டோம் அப்படின்னு அழுத்தமாக சொல்லிக்காரு. சரி, இப்படி சொன்னாலுமே மிஸ்கின் சொன்னது கரெக்டாக தான் போலப்பா. அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் விஷாலுக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ அவரை வச்சு ஒரு படம் எடுத்து லாஸ் ஆன உடனே எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு சொல்லி நந்தாவையும் ரமணாவையும் போட்டு கீழேயும் கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரசிகர்கள். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்போது மிஸ்கின் சொன்னது நியாயம்தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? vishal சொன்னது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.